வணக்கம். உங்க வீட்ல இருக்கிற அந்த பவர் சிஸ்டம் உங்க பேச்ச கேக்குற மாதிரி ஒரு ஸ்மார்ட் சிஸ்டமா மாறினா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. சரி, இன்னைக்கு நாம பேச போறது அத பத்தி தான். உங்க விரல் நுனியிலேயே அந்த மொத்த கண்ட்ரோலையும் அந்த நுண்ணறிவையும் எப்படி கொண்டு வரலான்னு விரிவா பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல நாம அந்த பழைய முறைய பத்தி பேசுவோம். முன்னாடிலாம் நம்ம வீட்ல இருக்கிற எனர்ஜி சிஸ்டம் ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி தான் இல்லையா? உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது ஹெல்த்தியா இருக்கா, திறமையா வேலை செய்தா, இல்ல திடீர்னு ஃபெயிலியர் ஆயிடுமா, எதுவுமே நமக்கு தெரியாது. எல்லாமே ஒரு யூகம்தான். ஆனா அந்த காலம் இப்போ மலையேறி போச்சு. இப்போ இருக்கிற புது வழியில உங்களுக்கு முழுமையான உத்தரவாதம் கிடைக்குது. ரீல் டைம்ல டேட்டா கிடைக்கிறதால பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும், சிஸ்டம் ரொம்ப நம்பகத்தன்மையா இருக்கும். சப்சே முக்கியமா உங்களுக்கு ஒரு மனநிம்மதி கிடைக்கும்.
அப்போ அந்த பிளாக் பாக்ஸ்ல இருந்து வெளியே வர்றது எப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு தான் இந்த டெக்னாலஜி. நாம இப்போ அந்த பழைய யூக உலகத்தை விட்டுட்டு ஒரு புது உலகத்துக்குள்ள நுழையிறோம். இங்க உங்க எனர்ஜி சிஸ்டமோட ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நீங்க பார்க்க முடியும். இதுதான் உங்க விரல் நுனிலேயே நுண்ணறிவுன்னு சொல்றது.
இந்த மேஜிக்கை சாத்தியமாக்குறது ரெண்டே விஷயம்தான், பியூர் cloudai மற்றும் அதோட ஸ்மார்ட் இஎஸ்எஸ் டேங்கல். இத நாம உங்க சிஸ்டமோட டிஜிட்டல் நரம்பு மண்டலம்னு கூட சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல நரம்பு மண்டலம் எப்படி எல்லா சிக்னலையும் அனுப்பி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதோ அதே மாதிரி தான் இதுவும். உங்க சாதாரண PowerBackup சிஸ்டத்தை ஒரு முழுமையான கிளவுட்ல இருந்து மேனேஜ் பண்ற ஒரு சூப்பர் ஸ்மார்ட் எனர்ஜி அமைப்பா மாத்திருது.
இனிமே அந்த பழைய தாமதமான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ நாம நேரடியா உங்க சிஸ்டமோட டிஜிட்டல் காக்பிட்குள்ள போக போறோம். ஒரு பைலட்டுக்கு காக்பிட்ல விமானத்தோட ஒவ்வொரு தகவலும் லைவா தெரியற மாதிரி இப்போ உங்க எனர்ஜி சிஸ்டமோட ஒவ்வொரு துடிப்பையும் ஒவ்வொரு அசைவையும் நீங்க நிகழ்நேரத்துல பார்க்க போறீங்க. சரி, இந்த மாதிரி லைவ் டேட்டா பார்க்கறதால நமக்கு என்ன லாபம்? யோசிச்சு பாருங்க. உங்க வீட்ல எவ்ளோ கரண்ட் யூஸ் ஆகுது, லோட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். திடீர்னு கிரிட் ஃபெயில் ஆனா எந்த சர்க்கியூட்க்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணலாம். உங்க ஏரியா கிரிட்டோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு கூட தெரிஞ்சுக்க முடியும். அதோட உங்க பேட்டரியோட சார்ஜ் எவ்வளோ இருக்கு, அதோட ஆயில் எப்படி இருக்குன்னு கண்காணிக்கலாம். சோலார் பேனல் சரியா வேலை செய்தா இல்ல ஏதாவது நிழல் மறைக்குதான்னு உடனே கண்டுபிடிக்கலாம். பாத்தீங்களா, இதெல்லாம் வெறும் நம்பர்ஸ் இல்ல, உங்க கையில இருக்கிற பவர்.
அது மட்டும் இல்ல, இதோட பெரிய பிளஸ் பாயிண்டே நீங்க எங்க இருந்தாலும் உங்க சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்ணலாங்கிறது தான். இது வெறும் வசதி மட்டும் இல்ல, உங்க பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்த போகுது. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு சின்ன பிரச்சனைக்கும் டெக்னீஷியனை வீட்டுக்கு வர வைக்க வேண்டிய அவசியம் இனிமே இல்ல. நீங்களே உங்க போன்ல இருந்து இன்வெர்டர், பேட்டரி செட்டிங்ஸை மாத்திக்கலாம். புதுசா வர ஃபர்ம்வேர் அப்டேட்ஸ், AI அப்டேட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா O T A மூலமா வந்துரும். இதனால மெயின்டெனன்ஸ்க்காக நீங்க செய்யற செலவு ரொம்பவே குறையும். அதாவது உங்களோட டோட்டல் காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் கம்மியாகும். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கண்ட்ரோல் பத்தி. இப்போ வாங்க இன்னொரு படி மேல போவோம். உங்க சிஸ்டம் வெறும் ஒரு PowerBackup யூனிட்டா மட்டும் இல்லாம ஒரு ஸ்மார்ட் அட்வைசரா மாறினா எப்படி இருக்கும்? அதாவது பிரச்சனை வந்தப்புறம் சரி பண்றது ரியாக்டிவ், ஆனா பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை கணிச்சு சொல்றது தான் ப்ரெடிக்டிவ். நம்ம பியூர் cloudai இப்போ உங்களுக்காக அதான் பண்ண போகுது.
இந்த AI எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஒரு மூணு சிம்பிள் ஸ்டெப்ல நடக்குது. முதல் ஸ்டெப் கற்றுக்கொள்ளுதல். நீங்க எப்படி எனர்ஜியை பயன்படுத்துறீங்க, உங்க பழக்க வழக்கங்கள் என்னன்னு இந்த AI முதல்ல கத்துக்கும். ரெண்டாவது ஸ்டெப் கணித்தல். டேட்டால ஏற்படுற சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு ஏதாவது ஒரு பாகம் ஃபெயில் ஆக போகுதான்னு அது வரதுக்கு முன்னாடியே கணிச்சு சொல்லிடும். மூணாவது ஸ்டெப் மேம்படுத்துதல். எப்போ கரண்ட் பில் கம்மியா இருக்குமோ அந்த நேரத்துல பேட்டரியை சார்ஜ் பண்ணி உங்க பில்லை குறைக்க இது உதவும். பாத்தீங்களா, இது உங்களுக்காக யோசிச்சு வேலை செய்யற ஒரு சூப்பர் டெக்னாலஜி.
சரி, இந்த ஸ்மார்ட் அம்சங்கள் எல்லாம் வெறும் தற்காலிகமான விஷயங்கள் இல்ல. இதெல்லாம் சேர்ந்து அடுத்த பத்து வருஷத்துக்கும் மேல உங்க சிஸ்டம் சூப்பரா வேலை செய்யறதுக்கான ஒரு பாதையை உருவாக்குது. இது ஒரு நீடித்த நம்பகமான செயல்திறனுக்கான ஒரு உத்தரவாதம். சொல்லப்போனா இது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு அருமையான முதலீடு. இப்ப வாங்க இந்த ஷோவோட ஹைலைட்டுக்கே வருவோம். பன்னெண்டு, ஆமாங்க, பன்னெண்டு வருஷம் நீட்டிக்கப்பட்ட வாரண்டி. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தோட நீங்க இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மிகப்பெரிய வாரண்டி கிடைக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வாரண்டி அன்லாக் பண்றதுக்கு சாவி நம்ம PuREPower ஸ்மார்ட் ஆப் தான். இது வெறும் கனெக்டிவிட்டி மட்டும் இல்ல, இது உங்க முதலீட்டை பாதுகாக்கிற ஒரு கவசம் மாதிரி. அப்போ இந்த உச்சக்கட்ட செயல்திறனை நாம எப்படி தொடர்ந்து தக்க வைக்கிறது? ரொம்ப சிம்பிள். உங்க சிஸ்டமோட ஹெல்த் ஸ்கோரை நீங்க தொடர்ந்து கண்காணிக்கலாம். பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எச்சரிக்கைகள் வரும். ஏதாவது பிரச்சனைனா அதை சரி செய்ய துல்லியமான லாக்ஸ் இருக்கும். உங்க டேட்டாவுக்கு T L S slash S S L encryption மூலமா முழுமையான சைபர் பாதுகாப்பு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து உங்க செலவை குறைச்சு உங்க சிஸ்டம் பல வருஷங்களுக்கு உச்சக்கட்ட செயல்திறனோட இயங்குறத உறுதி பண்ணுது. கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். உங்க எனர்ஜி சிஸ்டமோட செயல்திறனை நீங்க உத்தரவாதப்படுத்த முடியுங்கிறப்போ எதுக்காக இன்னும் யூகங்களோட வாழ்ந்துட்டு இருக்கணும்? யோசிச்சு பாருங்க.